என்னத்தா பண்ணுறீங்க?
தேங்காயை திருகி
ஆ
துவைய அரைக்க போகிறேன்.
துவையலா?
துவைய வந்து
ஆ
மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாம் வச்சு உப்பு எல்லாம் வச்சு அரைச்சா சுவையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன துவையல் அது?
தேங்காய் துவைய
சரி சரி சரி, அரைங்க பார்ப்போம்.
நான் அரைச்சி தாரேன், சாப்பிட்டு பாருங்கள்.
ஆ சரி ஊத்தா, அரைங்க சாப்பிடுவோம். ம் என்னென்ன வைக்கணும்னு சொல்லுங்க ஊத்தா.
மிளகா வைக்கணும், குட மிளகா,
என்ன மிளகா? வர மிளகாயா இல்லை எப்படி?
வர மிளகா.
வர மிளகா தானே?
ஆ வர மிளகா வச்சுட்டு நல்லா அரைக்கணும்.
ம் ஆ
வர மிளகாய
சரி அரைங்க.
வர மிளகாய அரைச்சிட்டு தேங்காய் பருப்பை வைக்கணும்.
ஆ தேங்காய் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச தேங்காயை.
ம் எடுத்து வச்சு நல்லா அரைக்கணும்.
ம் ம்
இந்த துவையலுக்கு இந்த வெள்ளைப்பூடு வச்சா போதும்.
ஒன்று வச்சா போதுமா அத்தா?
ஒன்று வச்சா போதும்.
ஏன் அத்தா ரெண்டு ரெண்டு வச்சா?
ரெண்டு வச்சா விகு விகுன்னு இருக்கும்.
சரி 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 அரைங்க அத்தா.
உப்பு வைக்கணும்.
ம் கல் உப்பு இல்லையா அத்தா? ஏ
ம் கல் உப்பு கல் உப்பு வைக்கலாம், தூள் உப்பும் வைக்கலாம்.
கல் உப்பு இல்லையா? சரி சரி சரி. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ரொம்பவே நைஸ் ஆயிடுச்சு.
ம்
ஆமாம் அத்தா. அவ்வளோதானே அத்தா?
ம்
ஒரே ஒரு முடி தான் வச்சிங்க, இவ்வளோ துவையல் வந்துருச்சு.
அரைச்சி எடுத்தாச்சு.
ம்
எல்லோரும் சாப்பிடுவாங்க, சுவையாக இருக்கும்.
எனக்கு ஒன்று தாங்க கொஞ்சம் கொஞ்சோண்டு. சூப்பராக இருக்குதா. காரம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குதா. அவ்வளோதானத்தா?
ம்
மற்றபடி வேறு போட்டு அது இதுன்னு போட வேணாம்.
ம் அதெல்லாம் வேண்டாம்.
கருவேப்பிலை இது மட்டும் அவ்வளோதான். சூப்பர் உத்தா.